Hello friends, welcome to Vidya Views.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஆந்திரா ஸ்பெஷல் pesarattu dosa. இதை நம்ம ஃபெர்மெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. வெயிட் லாஸில், டயபெட்டிக்ஸில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்பவே நல்லது. இதை எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நான் 1 கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கிட்டேன். கூடவே 1/4 கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு தேவைன்னா பச்சரிசியும் சேர்த்துக்கலாம். இதை 2-3 வாட்டி வாஷ் பண்ணி ஒரு 7 மணி நேரம் போல் ஊற வச்சிடுங்க. நான் ஓவர் நைட் ஊற வச்சேன். இப்போ ஒரு ஃபுல் நைட் ஊறிடுச்சு. எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லாவே ஊறி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்செடுக்க வேண்டியது தான். ஒரு மீடியம் சைஸ் மிக்சி ஜாரில் ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். காரத்துக்கு ஒரு 5லேருந்து 6 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இதோட கலர் ரீட்டைன் ஆக ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு பச்சை பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கிறேன். நான் மொத்தமாக பச்சை பருப்பை ஆட் பண்ணாமல் கொஞ்சமாக ஆட் பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி எல்லாமே அரைச்சி வந்துடும். இப்போ மீதி இருக்க பச்சை பயிரையும் சேர்த்துக்க போகிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ரொம்ப தண்ணி விடாமல் கொஞ்சம் கெட்டியான பதத்திலே அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ரொம்ப மைய அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் கொரக்கொரனே அரைங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொரக்கொரன்னு இருக்கணும். இப்போ இதை இன்னொரு பாத்திரத்தில் ஷிஃப்ட் பண்ணிடுங்க. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை தோசைக்கல்ல ஊற்றி எடுக்க வேண்டியது தான். டயபெட்டிக்ஸ், வெயிட் லாஸில் இருக்கிறவங்களாம் இதை கண்டிப்பாக சாப்பிடலாம், ரொம்பவே நல்லது. எப்பவுமே இட்லி தோசை சப்பாத்தின்னு சாப்பிட்றதுக்கு பதில் இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபியாக இருக்கும்.
அவ்வளோதான், டேஸ்டான பெசரட்டு ரெடி. இதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் நெல்லிக்காய் இஞ்சி போட்டு ஒரு துவையல் அரைச்சிருந்தேன். சூப்பராக இருந்தது. ஏன்னா வந்து இது புளிக்காத மாவுன்றதுனால கொஞ்சம் புளிப்பான சட்னி இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.